தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்தானம் சிறு சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை போற்றி வகுப்பை தொடங்கலாம். அருள் திரு அம்பலவாண தேசிகர் எழுதிய அருளிய பண்டார சாத்திரத்தில் எத்தனை மந்திரம் பார்த்துருக்குறோம்?
19 மந்திரம்.
10 மந்திரம், 19 மந்திரம் பார்த்துருக்குறோமா?
ஆமாங்க ஐயா.
20வது மந்திரம். 20வது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. உடுக்கும் உடை, உடுக்கும் உடை, உண்ணுகின்ற அறுசுவை உணவு, உடல் சார்புடைய மனைவி, உயிர் சார்புடையவன் இறைவன், உடல் சார்புடைய மனைவி. இவைகளெல்லாம் முன்பு என்னை என் நெஞ்சத்தை ஈர்த்தது. அது ஒரு அவல நிலை.
முன்பு என்னை
இவைகளெல்லாம் என் நெஞ்சத்தை ஈர்த்தன, அது ஒரு அவல நிலை. அடுத்த பத்தியா எழுதுங்க. இப்போது வாங்க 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 அம்மா வந்து அவங்களுக்கு
உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம்.
வணக்கம் வணக்கம் சிவா, வணக்கம் வணக்கம். சரி,
கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடந்தது.
சிறப்பாக நடந்துச்சா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஒரு 1000 1200 பேர் சேர்ந்துட்டாங்க.
அதே பெரிய மகிழ்ச்சி.
உட்கார இடம் இல்லை, நிக்க இடம் இல்லைங்க.
இடம் இல்லை, எனக்கு இடம் இல்லை.
அவ்வளவு கூட்டம்.
அதெல்லாம் இறைவன் வர வைப்பார். என்ன சொல்றீங்க? ஆமாம், நிச்சயம்.
ஈர்த்தனங்க.
உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இன்று உடல் பொருள் ஆவி அனைத்தையும் குருவருள் நெருக்கி, குருவருள் நெருக்கி, உடல் பொருள் ஆவி அனைத்தையும் குருவருள் நெருக்கி சிறிதும் கொடுக்காத என்னை,
கொடுக்காத என்னை
சிறிதும் கொடுக்காத என்னை பிறவி என்ற வெப்பத்திலிருந்து காக்கின்ற குளிர்ச்சி உடைய உன் திருவடிகளில் இப்போது ஒடுக்கினாய். இது எவ்வாறு நிகழ்ந்தது?
இது எவ்வாறு நிகழ்ந்தது? விளக்குவாயாக தில்லையில் ஆடிய உத்தமனே. இந்த மந்திரத்தில் ஆறுன்னு ஒரு வார்த்தை இருக்கும், அது ஆறு சுவைன்னு அர்த்தம். நிற்குன்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு உனக்குன்னு அர்த்தம். திரும்ப ஒரு தடவை ஆறு வரும், அது நெறின்னு அர்த்தம். உடுக்கின்ற தூசுக்கும் தூசுன ஆடை, உண்கின்ற ஆறுக்கும் ஓங்கும் உடல் அடுக்கின்ற மங்கைக்கும் நெஞ்சமுன் ஈந்த அவலனிற்கு கொடுக்கின்ற ஆறினுக்கு ஒவ்வாய். கொடுக்கின்ற ஆறுனா குருவிடத்தில் கொடுக்காத, என்னை நின் குளிர்பதத்தில் ஒடுக்கின்ற வாரங்கொல் தில்லையுளாடிய உத்தமனே.
ரெண்டாவது ஆறு என்னங்கய்யா?
ஆமாம், ரெண்டாவது ஆறு குரு நெறி, குரு சொல்லுகின்ற நெறி. உடுக்கிற ஆடை, உண்ணுகின்ற ஆறு சுவை உணவு, இந்த உடம்பு சார்புடைய மனைவி, இதுக்கெல்லாம் என்னுடைய மனசை நான் கொடுத்து வாழ்ந்த காலம் ஒரு அவலம் நிறைந்த காலங்கிறார். இதை நம்ம பெருமையாக நினைக்கிறோம், ஆனால் அவலம் நிறைந்த காலங்கிறார். இப்போது எந்த நோயுமே இல்லாமல் உடம்பை பேண்டுறதை மட்டுமே ஒரு செட்டு வந்து பேசுனாங்க ஒரு ஊரில், நான் போயிருந்தேன். அதை பெருமையாக பேசிகிட்டே இருக்கிறானுங்க. எதுக்கு உடம்பை வளர்க்குறங்கிறத கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறானுவ. புரியுதா? நம்ம விஷயத்தை பேசும்போது எந்திரிச்சு போயிடுறானுவ. நம்ம சமய நெறி அல்லது நம்முடைய நெறிகளை பேசும்போது அப்போ எது உடம்பை வளர்த்து என்ன பண்ண போகிற? நீங்கள் வந்து குடும்பம்னு வாழ்கிறது கடமைங்கிறோம், அது மட்டுமே கிடையாது. அந்த கடமையை தாண்டி குடும்பத்தை எதுக்கு பயன்படுத்தணும்? அருள் நெறிக்கு பயன்படுத்தணும். அதை தான் அவர் சொல்கிறார். உடுக்கிற உடை, உண்ணுகின்ற உணவு, எனது உடம்பு சார்ந்த மனைவி, இதிலேயே இருந்த அவலமுடையவனாக நான் இருந்தேன். உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உனக்கு கொடுக்கின்ற குருவருள் நெறிக்கு நான் பொருத்தமில்லாதவனாக இருந்தேன். அதாவது சமய நெறிக்கு நம்ம உடல் பொருள் ஆவி மூன்றையும் கொடுக்கணும். இப்போ சமீபத்தில் வகுப்புகளில் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் சைவத்தில் இருக்கணும்னா நீங்கள் உழைக்க தயாராக இருக்கணும். உழைக்கிறவங்க இடத்துல தான் நம்ம பொறுப்பை கொடுக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட ஏன் பொறுப்பு போகுதுன்னு கேட்குறாங்க. உழைக்கிறாங்க போகுது, உழைக்காதவங்ககிட்ட எப்படி பொறுப்பு கொடுக்க முடியும்? என்னையே சந்திக்காதவங்ககிட்ட எப்படிங்க பொறுப்பு கொடுப்பேன்? குறிப்பிட்ட நபர்கிட்ட ஏன் பொறுப்பு போகுதுன்னு கேட்குறாங்க. யார்கிட்ட பொறுப்பு போகும்? யாரை நான் சந்திக்கிறேனோ அவங்ககிட்ட பொறுப்பு போகும். அப்போ நேரம் ஒதுக்குறாங்கன்னு அர்த்தம்.
யாரு நம்ம கூட?
யார் வேலை செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட பொறுப்பு போகும், அவங்க உழைக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்து மூணாவது பொருள். நம்ம எந்த பிடியில் இருக்கிறோம், பொருள் வேணும் எல்லாத்துக்கும். உழைப்பு, நேரம், பொருள் மூணு இல்லாமல் எதை பண்ண முடியாது, சைவம் பண்ண முடியாது. நாம் அந்த இடத்துல முதன்மையில இருக்கவும் முடியாது. அது நானாக இருந்தாலும் முடியாது. நான் உழைக்க தயார் இல்லைன்னா இப்போ காலையில் 3.5 மணி நேரம் சொற்பொழி பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன்.
அங்கே டாக்டர் கூப்பிட்றாங்க, ஐயா சொல்கிறாங்க, நான் சாயங்காலம் வகுப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? நான் எதற்கு தயாராக இருக்கணும்? உழைக்க தயாராக இருக்கணும், நேரம் செலவழிக்க தயாராக இருக்கணும், எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். அதுவும் குறையும், அதுக்கு நானும் வருத்தப்படக்கூடாது. புரியுதா? என்னது எது சம்மந்தப்பட்டது? நேரம், உழைப்பு, பொருள். இந்த மூன்றில் எது குறைந்தாலும் நம்முடைய முக்கியத்துவம் குறையும். ஆமாம். ஆனால் யாருக்கு இதில் முக்கியத்துவம் கிடைக்குதோ? இப்போ நாங்கள் வந்து 7 நாள் கேரளா போனோம்.
பணி செய்ய
5 பேர் 7 நாளும் கூடவே இருந்து படாத பாடுபட்டாங்க. அவங்களுடைய அந்த 3-7 நாளிலும் அவங்களுடைய நேரம் இருந்தது, உழைப்பு இருந்தது, பொருள் இருந்தது.
பொருள்
புரியுதா? இதான் சைவம். வெறுமனே ஒரு நான் ஆசிரியர் மாணவர் பந்தத்தினாலேயே நம்ம சைவம் பண்ணவே முடியாது. நானும் பண்ண முடியாது, நீங்களும் பண்ண முடியாது. அதுதான் இவர் சொல்கிறார்.
ரொம்ப தூரம் ஐயா, நல்ல பிள்ளை
பயங்கரம். ஒரு நாளைக்கு 5 மணி 4 மணி நேரம் ட்ராவல், காருக்கே 4 மணி நேரம் ட்ராவல். இவங்க எல்லாம் வரலன்னா நான் வந்து டெய்லி பஸ்ஸில் போய் இப்போ ஹாஸ்பிட்டல் கடைசி நாள் காய்ச்சல் வந்துட்டு,
வந்து.
7வது நாள் திங்கக்கிழமை நைட்டு ஃபீவர் வந்துட்டு, மருமக அப்போ தான் பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்து நீ சாப்பிட வச்சிருச்சு, நான் வேண்டானேன்னா அது உங்கள் மகன் ஃபோன் பண்ணால் உங்கள் அப்பா உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறாருன்ட்டு அவன் பிடிச்சி ஃபோனில் காய்ச்சறான், அவங்கள எதுக்கு அங்கே இங்கேயும் போக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த வடையை வாங்கி தின்றுருந்தா கூட தப்பிச்சிருக்கலாம். அப்படி அப்போ நான் தயாராக இருக்கணும். சும்மா சைவம் பண்ணுறேன் சைவம் பண்ணுறேன்னு யார் சொன்னாலும் அது பயன்படாது, ரொம்ப கஷ்டம். இந்த பாடம் அதில் பொருந்தி வந்ததுனால சொல்கிறேன். இப்படி சொன்னால் தான் பாடம் புரியும். நேற்று முந்தாலும் நடந்தது சொன்னால் தான் பாடம் புரியும். சும்மா படித்தா என்ன பண்ண போறீங்க? புரியுதா? சைவங்கிறது என்ன சார்ந்தது? உடல் பொருள் ஆவிங்கிறத விட்டுருங்க, நம்ம லாங்குவேஜில் பேசுங்க.
நேரம்
நேரத்தை செலவழிக்க தயாராக இருக்கணும், உழைக்க தயாராக இருக்கணும், பொருள் செலவிட.
பணி செய்ய தயாராக பொருள் பொருள்
பொருள்னா தெரிச்சு ஓடிடுறாங்களா, அப்போ எப்படி நீங்கள் சைவம் பண்ணுவீங்க? பொருள் வருது, பொருள் பிரச்சனை வருதுனால தெரிச்சு ஓடிடுறாங்க 6 கிலோமீட்டருக்கு, எப்படி சைவம் பண்ணுவீங்க? மது என்னையை கூப்பிட்டுறணும்னா அவர் வண்டியில் எத்தனை கிலோமீட்டர் அத்தனை கிலோமீட்டருக்கு பெட்ரோல் போட்டால் தானே மது வண்டி ஓடும். மது வண்டி தண்ணியில் ஓடுதா? மது என்னையை கூப்பிட்டுறதுல என்ன இருக்குது? பொருள் இருக்குது, அவருடைய நேரம் இருக்குது, அவருடைய உழைப்பு இருக்குது. அதை நான் என்னால் செய்ய முடியாது. அப்போ எனக்கு அவருடைய நேரமும் உழைப்பும் பொருளும் எனக்கு தேவைப்படுது, எனக்கு தேவைப்படுது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டால் தான் சைவம் பண்ண முடியும். அதைத்தான் உடல் பொருள் ஆவின்னு சொன்னாலும் அதே அர்த்தம்தான். உடல்ங்கிறது தான் உழைப்பு. உடல் பொருள் ஆவின்னு சொன்னாலும் அதே அர்த்தம்தான். நேரம் உழைப்பு நேரம் பணம்னு சொன்னாலும் அதே அர்த்தம்தான்.
அதே
இதுக்கெல்லாம் பொருத்தம் இல்லாதவனை நான் இருந்தேன். என்னை பிறவிங்கிற வெப்பத்தில் காக்கவல்ல குளிர்ச்சியான உன் திருவடியில் ஒடுக்கு எப்படி ஒடுக்கினாய்ன்னு கேட்கிறார். வாழ்ந்தது முழுவதும் நிலையற்ற இன்பத்துக்காக. உடம்பையும் கொடுக்கல, பொருளையும் கொடுக்கல, ஆவியையும் கொடுக்கல. ஆனால் பிறவிங்கிறது வந்து என்னைய காப்பாற்றுனது எப்படின்னு கேட்கிறார். அப்போ மேலே நிகழ்கின்ற 2 தவறுகளும் நிகழ்ந்தால் என்ன கிடைக்காது? திருவடி கிடைக்காது, அவ்வளோதான். அப்புறம் கிடைக்கல கிடைக்கலன்னா எப்படி கிடைக்கும்? மேலே சொல்லப்பட்ட 2, நான் வந்து நிலையற்ற இன்பத்தில் அழுந்துவேன், உடல் பொருள் ஆவியை குருவிடத்தில் கொடுக்க மாட்டேன்னா என்ன கிடையாது? திருவடி கிடையாது. அதுதான் லாங்குவேஜ். அதை எழுதிடுங்க. அதில் இல்லை.
அதனால தான் இதுக்கு வந்து சொற்பொழிவுன்னு போட்டோம். பண்டார சாத்திர விளக்கம் அல்ல, சொற்பொழிவுன்னு போட்டோம். வகுப்பும் கிடையாது, இது விளக்கம். இது வந்து சொற்பொழிவு தான். இதை நம்ம விளக்கவும் முடியாது. பண்டார சாத்திரத்தை நம்ம விளக்க முடியுமா? வகுப்பு எடுக்க முடியுமா? பண்டார சாத்திரம் சொற்பொழிவு பண்ணுறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா என் லாங்குவேஜில் எப்படி சொல்லிக் கொடுப்பேன் அப்படி சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம பாடம் படித்தோம். நீங்கள் ஆனந்தராசன் ஐயா புக்கையுமே அப்படியே படிக்க முடியாது. அது புக்கு வேறு, சொற்பொழிவு வேறு. சித்தாந்த விளக்க நூலையுமே நீங்கள் அப்படியே படிக்க முடியாது. சொற்பொழிவாக மாற்றும் போது வேறு லாங்குவேஜ் அதில் சேர்க்கணும். நீங்கள வாய்ப்பு இருக்கிறவங்க அதில் சேர்ந்துடுங்க. வகுப்பு நல்லா பயனுள்ள நல்லா அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணுறாங்க. 30 மாணவர்களுக்கு மேலே நல்ல சிறப்பான ஏற்பாடு. இந்த பாடம் சொல்ல வர்ற செய்தி ஒன்றே ஒன்று தான். நிலையற்ற இன்பத்தில் அழுந்துபவனுக்கு திருவடி கிடையாது. உடல் பொருள் ஆவியை குருனா இறைவன், இறைவனிடத்தில் கொடுக்காதவனுக்கு திருவடி கிடையாது. இதுதான் கான்செப்ட். பிறகு திருவடி கிடைக்கல கிடைக்கலன்னா எப்படி கிடைக்கும்? அதான் பாடம். அடுத்த மந்திரம், உன்னை விழித்து பார்க்கின்ற என் விழிகளை. இந்த இடத்துல பெண்ணுன்னு வர்ற இடத்துல நான் மனைவின்னு சொல்கிறேன், புரியுதா? மனைவியும் ஒன்றும் மனைவி எல்லாம் வந்து அப்படியே நம்மளை சைவத்தில் கொண்டு விடுறதுக்காக வரல. மனைவியும் ஒரு பந்தம். மனைவிக்கு வெளியே வச்சு பேசணும், நம்ம அப்படி பேசிகிட்டு இருக்க முடியாது. அதனால பெண்ணுன்னு வர்ற இடத்துல மனைவின்னு சொல்கிறேன். உன்னை விழித்து பார்க்கின்ற என் விழிகளை என் மனைவி தடுத்தாள் அல்லது பெண் தடுக்கிறாள். மயக்கினாள்ங்கிறார். என்ன சொன்னாளுங்கிறாரு? மயக்கினாள்ங்கிறார். அதாவது ஒரு அடிப்படை கோட்பாடாக நம்ம முதல்ல ஒரு 30 நாளாக பேசிகிட்டு இருக்கிறோம். அதாவது எங்கேருந்து ஆரம்பித்தோம்னா ஆதீனத்துக்கு சொற்பொழிவு பண்ணும்போது ஆரம்பித்தோம். ஆணவ மலத்தின் காரியங்கள் 8ன்னு படித்தோம்ல. அப்போ சிவஞான முனிவர் எத்தனை நாரு?
7.
7 நார். அந்த 7க்கும் ஒரே காரணம் தான் சொல்கிறார்.
மனைவி பெண்.
அதாவது பெண் என்ற ஒன்றில் ஒருவன் அழுந்தும் போது அவன் ஆணவ மலத்துக்கு முழுவதுமாக ஆட்படுகிறான். மாணிக்க வாசகர் திருவாசகம் பாட சொன்னால் பெண்ணை பற்றி பேசிகிட்டே இருக்கிறார். பண்டார சாத்திரத்தில் பெண்ணை பற்றி வருது. ரீசன் வேற ஒன்றும் இல்லை, ஆணவ மலம் வலுவாக இருக்கு வரை இந்த பிரச்சனை ஒரு உயிருக்கு உண்டு. இதான் லெசன். ஒரு உயிருக்கு ஆணவ மல பிடி இருக்கு வரைக்கும் பெண் ஆணில் அளந்துகிறான், ஆண் பெண்ணில் அளந்துகிறாள். இது தவிர்க்க முடியாதுங்கிறது லெசன். அவங்களாம் சன்னியாசி. மாணிக்க வாசகர் சன்னியாசி, இந்த நூல் எழுதினவர் சன்னியாசி. நமக்கு லெசன் சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட ஆணவ மலம் வலுவாக இருந்தால் அது 7 காரியங்களை செய்ய. 7மே எதன் பேசிக்கல தான், பெண் என்ற பேசிக்கல.
பெண்.
ஆணுக்கு பெண் என்ற பேசிக்கல, பெண்ணுக்கு ஆண் என்ற பேசிக்கல, அதை செய்யும். நீ அதிலிருந்து விடுபடவே முடியாது என்பதை தான் மாணிக்க வாசகரும் திருவாசகத்தில் இப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். என்ன பத்து? அற்புத பத்து. ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான். இவரும் அதில் யாரை கொண்டு வர்றாரு? பெண்ணை கொண்டு வர்றாரு. புரியுதா? நேற்று பாடம் முழுவதும் இதை பதிஞ்சு விட்டுருக்குறோம். அந்த ரொம்ப நாளைக்கு முந்தி எடுத்ததை ரிவ்யூ பண்ணி விட்டுருக்குறோம். அதை ஞாபகப்படுத்திக்கணும்.
பெண்ணா என்னது வள்ளலார் சொல்றார் பாருங்க, மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். பெண்ணை மறக்கணும்னு சொல்லலை, பெண் ஆசையை மறக்கணும்னு தான் சொன்னார். பெண் பிரச்சனை கிடையாது, பெண் ஆசை தான் பிரச்சனை. மனைவி மேல் அன்பு வைக்கிறது பிரச்சனை இல்லை, ஆசை வைக்கிறது இது கண்டிக்குது.
வள்ளலார் சொன்ன அந்த பாடல்.
மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை பார்க்கின்ற விழிகளை தடுத்து என் மனைவி மயக்கினாள். அவளும் சிற்றின்பத்தில் அழுந்தினால் நானும் அழுந்தினேன் அர்த்தம். அழிக்கின்ற பெண்ணுங்கிறார். என் மனம் முழுவதும் பெண்ணே இருந்தாள்.
அப்பரோட
பெண்ணுன்னு எழுதிக்கிட்டாலும் சரி, மனைவின்னு எழுதி, உங்களுக்கு எப்படி தோணுதோ எழுதிக்கிடுங்க. என் மனைவி முழுவதும் பெண்ணே இருந்தாள். மனைவின்னு சொல்றதுல ஒரு நாகரிகம் இருக்குது, அதுக்காக சொல்றோம். புரியுதா? இப்போ வந்து மனைவி அல்லாத வேறு பெண் சிந்தனை இல்லாத ஒருத்தருக்கு இது எப்படி பொருந்தும்னு கேட்பீங்களா? அந்த கேள்விக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். மனைவிங்கிற மனைவியுமே பெரிய சமய பாதுகாப்பு கிடையாது. மனைவியும் எதற்கு தடையானவள் தான். ஒரு அளவுக்காக சமயத்துக்கு துணை நிற்பாங்க. இப்போ நான் இப்போ சமயம் பண்ணுறேன்னா என் பென்ஷனை அவங்க அனுபவிக்கிறாங்க, அதனால அனுமதிக்கிறாங்க. மாதம் பென்ஷன், என்னுடைய பென்ஷன் முழுவதையும் நான் சமயத்துக்கு செலவழிப்பேன்னு ஒரு ட்ரெண்ட் எடுத்தேன்னா அதுக்கு என்ன நடக்குங்கிறது அதுக்கு தான் பார்க்கணும். காலை டீ கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அதுக்கு தான் தெரியும். உண்டா இல்லையா? அவர் பேசுறது மனைவி, மனைவிக்கு வெளியே நடக்கக்கூடியதையெல்லாம் சொல்கிறாரு. நான் மனைவிங்கிறதையே நான் ஒரு ஆபத்தானதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா துறவுங்கிறது எதுக்கு? அதாவது மனைவிங்கிறது கரெக்டு சார்ன்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா துறவுங்கிறது ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ சன்னியாசம்ங்கிறது எதுக்கு வரணும்? அப்போ நம்ம குருமார்கள்லாம் ஏன் சன்னியாசம் போகிறாங்க? அப்போ எல்லாரும் எதுக்கு துறவியாக இருந்தாங்க? மாணிக்கவாசகர் ஏன் துறவியாக இருந்தார்? ஞானிகள் எல்லாம் பண்டார சாத்திர ஆசிரியர்கள்லாம் யாராக இருந்திருக்காங்க? துறவியாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க கண்டனம் எங்கேருந்தே ஆரம்பிக்குது? இல்லறத்துக்குள்ளேருந்தே ஆரம்பிக்குது. இல்லறத்தை ஏற்றுக்கொள்ளலாம்னு நீங்கள் சொல்லலாம். இல்லறமும் ஒரு பந்தம் தான். இல்லறத்திலிருந்து நீங்கள் வேகமாக வெளியே வந்தால் பந்தம் கிடையாது. நம்ம பிள்ளைகளை வெளியே வர வைக்க முடியுதா? இப்போ இல்லறத்துக்குள்ளே தானே அழுந்துறாங்க திரும்ப திரும்ப. புரியுதா? தீபாவளிக்கு மனைவிக்கு ட்ரெஸ் எடுக்கிறவங்கள சாமிக்கு ட்ரெஸ் எடுக்க வைக்க முடியுமா? உன் மனைவிக்கு இத்தனை ஆயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்தப்ப சாமிக்கு ஒரு பட்டு சேலை எடுத்தானா தருவாங்களா?
முடியாது. ஒரு 10,000 ரூபாய்க்கு
எடுனா எடுத்துருவாங்களா? வேணா ஒரு 1000 ரூபாய்க்கு எடுத்துருவாங்க.
அதுக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப விலை குறைவா இருக்கும்.
அதோட குறைவாக எடுத்துருவாங்க. என்னுடைய பையன் இந்த சோமவாரப்பட்டி கோயிலுக்கு கூட்டு போயிருந்தேன்.
ஆமாங்க, போட்டோ பார்த்தேன்.
அன்னைக்கு வர சொல்லிருந்து வந்தான். கோயில் செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏப்பா நாங்கள் தான்டா காசு போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு. அது ஒரு 10,000 ரூபா தந்தான். ஆமாம், அவனுக்கு கல் கோயில்னா ரொம்ப பிடிக்கும். 10,000 ரூபா தந்த அப்புறம் கொடுத்தோம், கோயில் கொடுத்தோம், 10,000 ரூபா கொடுத்தோம். நான் என்ன அவன்டா இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன், வாங்க தருவான், எவ்வளோ கேட்டாலும் தருவான், அது வேறு விஷயம். ஆனாலும் நீங்கள் வகுப்புக்கான வர வைக்க முடியுமா? முடியாதுல்ல. உன்னுடைய குடும்பத்தை விட கோயிலை பெருசாக நின்னு நினைப்பானா?
இந்த இடத்துல இருந்து நீங்கள் யோசிச்சாதான் அந்த பாடம் புரியும். அதனால தான் அந்த பாடத்தை சன்னியாசி பாடம்னு ஓரம் கட்டிட்டாங்க. சன்னியாசி இல்லை, முதல்ல அந்த பாடத்தை படிக்க வேண்டிய யாரு? நம்ம குப்பைகள் தான் முதல்ல படிக்கணும்.
இல்ல
நம்மளெல்லாம் எதில் தான் அளந்துறான்?
இல்ல
அறத்தில். அறமே ஒரு தடை தான். அறம் தடை இல்லைன்னு நீங்கள் உருவாகணும்னா இந்த நூலை படித்தா அறத்தில் கடமை செய்து நம்ம தாவி எங்கே போகணும்? சமய நெறிக்கு போகணுங்கிற உணர்வு வரும். இதை வந்து யார் பண்டாரம்னா ஞானம்னு புரியாமல் துறவிகளுக்கு மட்டுமே ஒரு நூல்னு ஒரு முடிவெடுத்து இதை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. என்னமோ இல்லறத்தான் வந்து இதுக்குன்னே பிறந்தவை மாதிரியும் சன்னியாசிகள் மட்டும் அதுக்கு மட்டும் கடமை உள்ளவர்கள் போலவும் ஒரு மாயையை உண்டு பண்ணிட்டாங்க.
மகாபாரதத்துலேயும் இவங்க எல்லாரும் குந்தி, திருதராஷ்டிரன் இவங்க எல்லாருமே காட்டுக்கு தான் இல்லையா போகிறாங்க.
துறவு தானே அது, துறவு தானே.
துறவு தான். விதுரரும் போகிறாங்க.
ராமனே துறவு தானே 14 வருஷம்.
14.
அங்கே அவங்க வந்து அங்கே இருந்து சமய நெறி தானே பண்ணுறாங்க சீதையும் ராமனும்.
ஆமாம்.
அதையெல்லாம் நீங்கள் இவங்க யோசிக்கிற மாதிரி விரிக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு நூலுனா அதுக்குள்ளே போட்டு தலையை உள்ள நுழைச்சி அந்த பேப்பருக்குள்ளே நுழைஞ்சி இந்த பேப்பருக்குள்ளே நுழைஞ்சிடுறீங்க. புரியுதா?
நல்லா
ஆமாம். இந்த டிவிக்குள்ளே சில பிள்ளைகள் தலையை விட்டுறோம், அது மாதிரி. அந்த எத்தனாவது மந்திரம் படிச்சீங்க?
21.
21.
திருப்புகழ்லையும் ஒரு பாட்டு.
இதற்கு காரணம் ஆணவமலம். அந்த ஆணவமலத்தை திருநோக்கத்தால் எரித்தாய். அந்த ஆணவமல அறிவிப்பாளர் கதையை இன்னைக்கும் சொன்னேன்ல, இன்னைக்கு அங்கே சொன்னோம் ஆணவம திருச்செந்தூர் வர்ணனை.
ஆமாங்க.
ஆமாம். அந்த ஆணவமலத்தை திருநோக்கத்தால் எரித்தாய். எரித்தாய்னா ஆற்றலை எரித்தாய்.
திருச்செந்தூர்லேயே அங்கே அப்படி பேசுங்க, தேசமங்கையர் பேச.
ஆணவமலத்தை எரித்தாய். உன் திருவடியில் என்னை அடக்கினாய். கேரளாவிலே சொன்னேன், திருக்கல்யாணம் நடக்கும்போதே சொன்னேன். உன் திருவடியில் என்னை அடக்கினாய். இது எவ்வாறு நிகழ்ந்தது எனக்கு உணர்த்தி அருள்வாயாக தில்லையில் ஆடிய உத்தமனே. இப்போ அந்த மந்திரத்தில் என் கண்களால் என் மனைவியை பார்ப்பதை மட்டுமே செய்தேன்னு வருதா? அப்படிதானே வருது.
ஆமாங்க.
என்னங்க ஆமா சொல்றதுக்குள்ள நிறைய யோசிக்கிறீங்க? கீழே பாருங்க. இப்போ இது அப்பர் தேவாரமே சொல்லுங்களேன், கண்கால் காண்மீன்களோ.
கடல்
கடல் நஞ்சுண்ட கண்ணினை
வேகமா சொல்லுங்க.
கண்ணினை எந்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்கள் காண்பது.
என் தோள் வீசி நின்றாடும் பெருமாள்
அப்ப கண்கள் படைத்த நோக்கம் என்ன?
இறைவனை காண்பதற்காக.
அது அல்லாம எதை பார்த்தாலும் தப்பு தானே.
ஆமா.
அதுதான் இந்த பாடம் சொல்லுது. அது அந்த உதாரணம் எழுதிடுங்க, அது இந்த உரையில இல்லை, எழுதிடுங்க. கண்கால் காண்மீன்களோ. இதில் உரையில் எழுதியிருக்கிறாங்க, கண்ணை கொடுத்த பயன் தில்லை நடராஜரை தரிசிப்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க.
நான்காம் திருமுறையில் கோயில் பதிகத்தில் 1வது மந்திரம். அது என்ன சொல்லுது தெரியுமா? ஆளவுடை கடல் சிற்றம்பலத்து அரண் ஆடல் கண்டால் பீழையுடை கண்களால் பின்னை பேய்த்தொண்டர் காண்பதென்னே.
நாலு எத்தனை?
நாலாம் திருமுறையில் தில்லை பதிகம் 1வது மந்திரம், கோயில் ஒன்றுன்னு போட்டிருக்காங்க. கண்களால் நடராஜரை பார்க்கறது பயன், மற்றதெல்லாம் வேஸ்ட்டுங்குது. அப்போ மனைவி பார்க்கறதும் அந்த இடத்துல வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது. எந்த பலனை தராது, நடராஜரை பார்க்கிற பலனை தராது. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும்.
பெண்ணுக்கு.
நீங்கள் குடும்பத்துக்கு வெளியே நின்று பேசுறது வேஸ்ட்டு, அது வேஸ்ட்டு. நீங்கள் குடும்பத்துக்கு வெளியே நின்று குடும்பம் அல்லாத பெண்ணை பற்றி பேசுகிறாங்கன்னு நீங்கள் பேசுகிறீங்கன்னா இது யாருக்கும் பயன்படாது. எல்லாரும் நான் யோக்கியனாக இருக்கிறேன், என் மனைவி சரியாக இருக்காங்க, நான் சரியாக இருக்கிறேங்க, இது எனக்கு சம்மந்தம் இல்லாத புஸ்தகம்ட்டு போயிடுவான். இது என்ன கண்டனம்? இல்லறத்தில் இருப்பவனுக்கான கண்டனம். புரியுதா உங்களுக்கு? யாருக்கும் கண்டனம். அவனுமே அதில் ஒரு லெவலுக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, அழுந்தக்கூடாது. ஒரு லெவலுக்கு மேலே அவனும் அழுந்தக்கூடாது. இப்போ இந்த இடத்துல அவர் பிரித்து சொன்னாரா, இல்லறம் மனைவி அல்லாத அப்படின்னு சொல்லியிருக்குதா? அப்படி சொல்லலையே. கண்ணை படைச்சது சாமியை பார்க்கறதுக்கு, வேற எதை பார்த்தாலும் வேஸ்ட்டுங்கிறார் அப்பர். தன்முனைப்பு விட்டு திருவடியில் அடங்க வேண்டும். இங்க பாருங்க, உங்களுக்கு இன்னைக்கு ஐயா பேசுனது அப்படியே வருது. திருமந்திரத்தில் இருக்குன்னு சொன்னார்ல, யான் எனது என்றற்ற இடமே திருவடி. இன்னைக்கு ஐயா சொன்னார்ல சொற்பொழியில, கந்தர் கலிவெண்பாவில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. திருமூலரும் சொல்றாரு, கந்தர் கலிவெண்பாவும் சொல்லுது. யான் எனது என்றற்ற இடமே திருவடி. இன்னைக்கு ஐயா பேசும்போது பேசுனாங்க. இந்த வகுப்பை யார் மிஸ் பண்ணாலும் திரும்ப பிடிச்சிருங்கங்க, வாய்ப்பு இருந்தா நீங்களாம் பிடிச்சிருங்க. ரெண்டாவது வேளம், நாலாவது வேளம் நல்ல ஏற்பாடு, வகுப்பு சூப்பர் வகுப்பு. உண்மை விளக்கம் ஒரு மணி நேரம், ஆனந்த அரசன் ஐயா உண்மை எனது சித்தாந்த விளக்கம் ஒரு மணி நேரம், திருவாசகம் எல்லாம் சேர்த்து மொத்தத்தில் 3 மணி நேரம்.
வினாவை வினாவை.
நல்ல உணவு ஏற்பாடோட சாமி வழிபாடு செய்கிறோம். ஐயா வர்றாரு, எப்படி இருக்க வகுப்பு? சூப்பரான வகுப்பு. யான் எனது என்றற்ற இடமே திருவடி, கந்தர் கலிவெண்பா. அடுத்து பாருங்க, இறைவனை பார்த்த என் கண்களை என் பெண் வந்து திருப்பி இறைவனை பார்க்க விடாமல் செய்து தன்னையும் கெடுத்தாள்ங்கிறது இந்த மந்திரத்தில் பொருள். நீங்கள் எழுதியிருக்கிறீங்க, தானும் கெட்டாள். அதுக்கு உதாரணம் சொல்றார். விளக்கில் வீழ்ந்த விட்டில் பூச்சி எதையும் அழிச்சுவிடும், விளக்கையும் அணைச்சுவிடும். விளக்கில் விழுந்த விட்டில் பூச்சி அதுவும் செத்துருங்க, எதையும் அணைச்சுவிடும், விளக்கையும் அணைச்சுவிடும். இதுக்கு மேல உதாரணம் என்ன இருக்கு உலகத்துல?
அதுபோல பெண் ஆணை மயக்குகிறாள். அந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். பெண் ஆணை மயக்குகிறாளுங்கிறதோட நிறுத்தக்கூடாது. ஆண் யாரை மயக்குகிறாள்? பெண்ணை மயக்குகிறாள். இந்த பெண்ணை தான், இந்த பையனை தான் கல்யாணம் செய்வேன்னு பெண்கள் மட்டுமே ஆண்களை விரும்புகிறாங்களா? இல்லையே. இந்த பிள்ளையை தான் கல்யாணம் செய்வேன்னு யாரும் சொல்கிறான், ஆணும் சொல்கிறான்ல.
ஆண்களும்
ரெண்டு சைட்லையும் மிஸ்டேக் இருக்கு.
விஸ்வாமித்திரர் மேனக வலையில விழுந்தார். விஸ்வாமித்திரர்
அந்த அந்த ஸ்க்ரீனுக்கே நம்ம போகலை. நம்ம எது குடும்பத்துக்குள்ளே நின்னே ஆபத்தாக சந்திக்கிறோம். புரியுதா? அந்த குடும்பத்துக்கு வெளியே இருக்க ஸ்க்ரீனுக்கே போகலை. எங்கே ஆபத்து தான்.
வீட்டுக்குள்ளே
ஆமாம், ஒன்றுமில்லை சங்க. உங்கள் மகன் அல்லது உங்கள் மகனே மாத சம்பளம் 1 லட்ச ரூபா வச்சுடுங்க. அவர் அறிவிக்கிறார் மனைவி கிட்ட, மாதந்தோறும் 50,000 ரூபா சிவன் கோயில் கொடுத்துருவேன், 50,000 வீட்டுக்குன்னு சொல்ல சொல்லி பாருங்க.
சொல்ல
அவங்க அப்பா வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டோம். புரியுதா? மாதத்துக்கு வேணா ஒரு 500 1000 ரூபா கோயில் கொடுக்கலாம். ஏன்னா 50,000 ரூபா கொடுக்குறாராம். அப்போ இவர் சாமியாரை முதல்ல போயிருக்க வேண்டியதானே?
கல்யாணம்
ஐயப்பனுக்கு மாலை போடுறதுக்கு விரதத்துக்கு அந்த 30 நாள் விரதம் இருக்கிற வீட்டில் எத்தனை பிரச்சனை நீங்கள் பாருங்கள். எத்தனை பிரச்சனை. வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, ஒரே சாமியே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பான்னு பாடிக்கிட்டே இருக்கிறாரு. சம்பாத்தியம் இல்லை, ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் எத்தனை சண்டை நடக்கு தெரியுமா? எதுக்கு எதை போடுறதுக்குள்ள. நான் குடும்பத்துக்கு வெளியேவே வரல, நம்ம லீகலான பிரச்சனையை பேசிகிட்டு இருக்கிறேன். அறம் சார்ந்த பிரச்சனையை மட்டுமே பேசுகிறேன். ஆ சரி சாமி, சரி. ஆ குடும்பமே எதற்கு சாதகமற்றது?
அறத்திற்கு அருளுக்கு
அறத்துக்கு சாதகமற்றது. முழுமையாக சாதகமாக நிற்காது. நீங்கள் கொஞ்சம் வெடிகுண்டு வச்சு பார்த்தா தெரியும். புரியுதா? ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். ம்
டெஸ்டே பண்ண வேண்டாங்க ஐயா.
டெஸ்டே
நீங்களே சொல்லி பாருங்களேன். பென்ஷன் காசில் வந்து நான் பென்ஷன் காசில் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை சொல்லி, உங்கள் பென்ஷன் எவ்வளவுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, இப்போ தெரியுங்க ஐயா.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வீட்டுக்கு சொந்த வீட்டில் இருக்கிறேன் தம்பி, எனக்கு உணவு செலவுக்கு இவ்வளோ தான் ஆகுது, சிலிண்டர் அதெல்லாம் போக மீதி பணத்தையெல்லாம் கோயில் கொடுத்துறேன்னு மட்டும் சொல்லி பாருங்க. வேறு எவ்வளோ ஆபத்து வருதுன்னு அதுக்கு ஒரு பாருங்க. ஆமாம், அதனால் விட்டில் பூச்சி கதையை இதில் சொல்கிறார்.
அந்த மாதிரி
அதனால் அதில் வந்து அந்த இந்த சிந்தனையோடு நம்ம அதில் சேர்த்து பார்க்கணும். நம்ம இல்லறத்தார்களாக இருக்கிறதுனால சன்னியாசிகள் இல்லறத்தாரை குறை சொல்ல மாட்டாங்க, அவங்க விரும்ப மாட்டாங்க. நாம் இல்லறத்தில் இருந்து நம்மளையே நாம் குறை சொன்னாதான் அந்த பாடம் என்ன செய்யும், புரியும். லீகல்ல இருந்து நம்ம சிந்திக்கணும், இல்லீகல்ல இருந்து சிந்திக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், லீகலே பிரச்சனை தாங்கிறேன். புரியுதா? சரியாக நடக்கின்ற குடும்பமே எதற்கு தடை தான்? சமயத்துக்கு தடை தான் அப்படின்னு சொல்கிறேன். நம்மளை ஒரு அளவு தான் சமயம் பண்ண விடுவாங்க. அளவுக்கு அதிகமாக சமயம் பெண்ணும் பண்ண முடியாது.
ஆணும் பண்ண
ஒரு புதுசாக திருமணம் முடிஞ்ச ஒரு பெண் வந்து நான் கோயிலுக்கு டெய்லி போகிறேன்னு ஆரம்பித்தாலே என்ன குடும்பத்தை பாருங்க, குழந்தைய வளர்க்குறதுக்கு பாரு, என்ன சாமி ஓயாம் சாமி சாமிங்கிற அப்படின்னு அந்த பெண்ணை தடுப்பாங்க. உண்டா இல்லையா?
கல்யாணம் பண்ணி கட்டுக்குவாங்க.
ஆ
ஐயா, இவர் எங்க ஐயா சொல்லுவாரு, நீ மட்டும் இல்லைன்னா கோயிலே கதியா இருக்கு.
ம் ஆமாம். பிறகு சொல்கிறீங்க.
ஆனா நீ இருக்கிறதுனால நான் வீட்டுக்கு வர்றேன்.
வீட்டுக்கு வர்றேன். அந்த அந்த லெவல் இருந்துன்னா பிரச்சனை இல்லை,
ஏன்னா மனைவிக்கு வேணுங்கிறத கொடுக்கணும், செய்யணும், அதுக்காக வர்றேன்.
நான் செய்கிறதுக்காக வர்றேன். வர்றேன். இந்த நெறியிலிருந்து விளக்குவதற்காக சிவபெருமான் குருவாக வர்றார், திருவடியில சேர்க்கிறார், நயன தீக்கை செய்கிறார் என்று அந்த மந்திரம் முடியுது. சுந்தரர் வந்து கல்யாணம் பண்ண தானே போனார்.
ஆமாங்க.
எனக்கு சுந்தரர் வந்து முறையாக குடும்பம் நடத்துறதுக்கு தானே கல்யாணம் பண்ண போனார். சாமியாக வந்து தடுத்தாரு.
அதுல மயங்கிடுவான்.
நேற்றே நான் அந்த கேள்வியை கேட்டேன். முறையான ஒரு திருமணமே தடைங்கிறது தானே இறைவனுடைய கோட்பாடு. மயங்கிற இடத்துல தடுங்கன்னு தானே கேட்டார். கல்யாணத்தை அன்னைக்கு வந்து தடுத்தாருன்னா அப்போ அது என்ன இடம்?
மயங்குற இடம்.
ஆமாம், ஞானசம்பந்தரை கல்யாணம் பண்ண போகும்போது மறுத்தார்ல. மயங்காத இடம்னா ஏன் மறுத்தாரு? அறம்ங்கிறது இல்லறம்ங்கிறது சமயத்துக்கு போகிறதுக்குரியது. ஆனால் எத்தனை பேர் அறத்துலேருந்து விடுபட்டு சமயத்துக்கு போகிறாங்க? நல்லா உடல் பயிற்சி பண்ணி ஹெல்த்தாக வச்சுக்கிட்டு உடம்பு நல்லா வச்சுக்கிட்டு மருத்துவ செலவுகள் இல்லாமல் மனைவி மக்களோட பேரம்பேத்தியோட சந்தோஷமாக இருந்தால் அது இல்லறம்ங்கிறான். அது அறம் கிடையாது. அதுக்காக தரப்பட்டதெல்லாம் அறம். அறம் என்பது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு எங்கே போகணும்? எத்தனை பேர் போகிறான்? அப்படி போகிற நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுறான்.
ஆமா,
புரியுது, உங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படிங்கிறான். அவங்களுக்காக வச்ச ஆப்பு தான் இந்த மந்திரங்கள் எல்லாம்.
நீ தனியா இருக்கிறதுனால இதெல்லாம் போற பரவாயில்ல அப்படின்னு.
ஆமாம், அப்படி சொல்லுவாங்க. ஆமாம், நம்ம இது ஒரு மந்திரம் பார்த்துட்டு கிளம்பலாம்.
இது முதல்ல ஒரு தடவை வந்து ரெண்டாவது சாஸ்திரம், இது ரெண்டாவது தடவை. இதுல ஏழாம் திருமுறை.
திருவாசகம்.